என் பெயர் வசுமதி நான் பார்க்க மிகவும் அழகாக இருப்பேன் நான் யாருக்கும் தெரிந்துவிடக்கூடாது என்று ஃபேஸ்புக் மூலம் செய்த ஒரு செயல் என் வாழ்க்கையை புரட்டி போடும் என்று அப்பொழுது நான் அறியவில்லை நான் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்திருக்கிறேன் படிப்பு முடிந்த சில மாதங்களிலேயே பெற்றோர்கள் எனக்கு திருமணமும் செய்து வைத்தனர் எங்களுக்கு நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தான் ஆனால் கணவர் என்னை பல வருடங்களாக காதலித்து திருமணம் செய்து கொண்டது போல அன்பாக பார்த்து கொண்டார் எனது கணவரின் பெயர் ராகவன் அவர் துபாயில் ஒரு நிறுவனத்தில் பணிபுரிகிறார் திருமணம் செய்வதற்காக இரண்டு மாத விடுமுறையில் தான் வந்திருந்தார் கிடைத்த இரண்டு மாத விடுமுறையில் பதினைந்து நாட்கள் திருமணத்திற்கான ஏற்பாடுகள் செய்வதிலேயே போய்விட்டது திருமணமான பின்பு நாற்பத்தி ஐந்து நாட்கள் மட்டுமே என்னுடன் இருந்தார் அந்த நாற்பத்தி ஐந்து நாட்களும் நாங்கள் மிகவும் சந்தோஷமாக இருந்தோம் எந்த தொந்தரவும் இல்லாமல் எங்களுக்கென்று ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தோம் திருமணமான சில நாட்களிலேயே அவரை எனக்கு மிகவும் பிடித்து போனது என் கணவர் வீட்டில் தம்பி மற்றும் சிறியவர் தங்கைக்கு பதினைந்து வயது இருக்கும் இப்பொழுது அவள் படித்துக் கொண்டிருக்கிறாள் மாமியாரையும் குறை சொல்ல முடியாது அவரும் என்னை அன்பாக பார்த்து கொண்டார் அவர் பக்தி பாரம்பரியத்தில் ஊறி போயிருந்தார் இப்படியாக சந்தோஷத்தில் மிதந்து கொண்டிருந்த எனக்கு நாட்கள் குறைய குறைய என் உயிரும் குறைவது போல இருந்தது கடைசியாக என் கணவர் ராகவன் என்னை விட்டு பிரியும் நேரமும் வந்தது என் மொத்த சந்தோஷங்களையும் பறித்து கொண்டு அவர் துபாய்க்கு சென்று விட்டார் போகும் பொழுது நிச்சயமாக மூன்று மாதத்தில் திரும்பி வந்துவிடுவேன் என்றும் வந்தால் மூன்று நான்கு மாதங்கள் வரை விடுமுறை கிடைக்கும் என்றும் நாம் மீண்டும் சந்தோஷமாக இருக்கலாம் என்றார் வாய்ப்பு இருந்தால் போகும் உன்னையும் அழைத்து செல்வேன் என்றும் சிறு நம்பிக்கையும் ஊட்டி சென்றார் ஆனால் அவர் கூறியது எதுவுமே நடக்கவில்லை தனிமை என்னை வாட்டத் தொடங்கியது அவர் சென்ற சில நாட்கள் நடைப்பினமாக வாழ்ந்து கொண்டிருந்தேன் எதுவும் பிடிக்காமலும் யாரிடமும் பேசாமலும் உள்ளுக்குள் அழுது கொண்டிருந்தேன் இரவு நேரங்களில் அறையில் என்னையும் மீறி அழுது கொண்டிருப்பேன் அப்பொழுதெல்லாம் எனது மாமியார் தான் எனக்கு ஆறுதல் கூறுவார் அவர் துபாய்க்கு சென்ற பிறகு என்னை இன்னும் அதிகமாக கவனித்துக் கொண்டார் சிறு சிறு விஷயங்கள் என்றாலும் பொறுமையாக சொல்லிக் கொடுப்பார் இப்படியே ஒரு வருடம் கடந்துவிட்டது இதற்கிடையில் எனது கணவரின் தம்பிக்கும் திருமணம் செய்ய மாமியார் முடிவெடுத்தார் நல்ல இடமாக பெண்ணை பார்த்து நிச்சயதார்த்தம் முடிக்கும் முன்னரே ஏனோ தெரியவில்லை கணவரின் தம்பி அந்த திருமணத்தை நிறுத்திவிட்டார் அனைவரும் அவரிடம் காரணம் கேட்க அவரும் அதை பற்றி வாயை திறக்கவில்லை எனது கணவரின் தம்பி உள்ளூரில் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறார் காலை ஒன்பது மணிக்கு சென்றால் மாலை நான்கு மணிக்கெல்லாம் வீடு திரும்பி விடுவார் நல்ல சம்பளமும் வாங்குகிறார் என்னிடம் அவர் அதிகம் பேசியது மாமியாரிடம் தான் ஏதாவது விஷயம் இருந்தால் கேட்டு தெரிந்து கொள்வார் வீட்டுக்கு தேவையான அனைத்து வேலைகளும் அவரை செய்து கொடுப்பார் அவரிடம் அதிகம் பேசாததால் அவரை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள முடியவில்லை கணவரின் தங்கை இப்பொழுதுதான் ஒன்பதாவது வகுப்பு படிக்கிறாள் வெளியூரில் உள்ள ஒரு ஹாஸ்டலில் தங்கி படிப்பதால் அவள் எப்பொழுதாவதுதான் வீட்டிற்கு வருவாள் மாமனார் இருந்தவர் எனக்கு முன்பே அவர் அவரின் பணமோ மாமியாரிடமே வருகிறது பணத்திற்கு வீட்டில் எந்த குறைவும் இல்லை ஆனாலும் எனது கணவர் முழு சம்பளத்தையும் எனது மாமியார் பெயரிலேயே அனுப்பி வைப்பார் என் கணவரின் பணத்திலிருந்துதான் வீட்டிற்கு தேவையான செலவுகளை செய்து கொண்டிருந்தார் மாமியார் யார் இதை பற்றி நான் பல முறை கணவரிடம் கேட்டதுண்டு சில நேரங்களில் அம்மா எது செய்தாலும் நன்மையாகவே இருக்கும் என்று பொறுமையாக பதிலளிப்பார் சில நேரங்களில் கோபப்பட்டு இப்பொழுதே நீ எனது பணம் உனது பணம் என்று பிரித்துப் பார்க்கின்றாயா என கோபப்படுவார் மாமியார் எனக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி கொடுப்பார் ஆனாலும் என் மேல் ஒரு கண் வைத்திருந்தார் நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் எங்கு போகிறேன் என்று அனைத்தையும் கவனித்து கொண்டே இருப்பார் நானும் கணவரும் அடிக்கடி தொலைபேசியில் பேசுவதுண்டு வீடியோ காலில் பேசும் பொழுது கணவர் என் அழகை பற்றி வெகுவாக புகழ்வார் எனக்கு அது சந்தோஷமாக இருக்கும் அவர் என்னை பற்றியும் என் அழகை பற்றியும் புகழும் ஒவ்வொரு வார்த்தையையும் நான் ரசித்து கொண்டே இருப்பேன் அதற்கு தகுந்தாற்போல் நானும் என்னை அலங்கரித்துக்கொண்டு வீடியோ காலில் பேச ஆரம்பிப்பேன் கவனித்திருந்தார் ஒரு நாள் மாமியார் வயதிற்கு வந்த பெண்ணும் தம்பியும் வீட்டில் உள்ளனர் நீ இப்படி உன்னை அலங்கரித்துக் கொள்வதால் அவர்களின் மனமும் உன்னை பார்த்து கெட்டு போக வாய்ப்பிருக்கிறது அதனால் நீ எப்பொழுதும் போல சாதாரணமாகவே இரு என கூறினார் இது எனக்கு வெறுப்பாக இருந்தது மாமியார் என்பதால் ஒன்றும் கூற முடியவில்லை நானும் பகல் நேரங்களில் சாதாரணமாக இருந்துவிட்டு இரவு நேரங்களில் மட்டுமே என்னை அலங்கரித்துக்கொண்டு கொண்டு அறையை பூட்டி கொண்டு கணவருடன் வீடியோ காலில் பேச ஆரம்பித்தேன் கணவரிடமும் சில நேரம் இந்த தனிமை என்னை கொள்கிறது தயவு செய்து சீக்கிரம் வந்துவிடுங்கள் என்று என்னையும் மீறி அழுது கொண்டிருப்பேன் அவரும் இன்னும் சில மாதங்களில் வந்துவிடுவேன் இங்கு சம்பாதிக்கும் பணத்தை வைத்து சிறிதாக தொழில் தொடங்கலாம் என்று முடிவெடுத்திருக்கிறேன் அதன் பிறகு உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன் நாமும் சந்தோஷமாக இருக்கலாம் என்று உறுதியளிப்பார் நானும் சில நாட்கள் அமைதியாக இருப்பேன் ஆனால் அந்த தனிமை என்னை வெகுவாக கொள்ள ஆரம்பித்தது எனக்கு கணவனாக மாறி போனது குளிக்கும் போது இந்த அழகை ரசிப்பதற்கு என் கணவன் இல்லையே என்ற மனவேதனையும் உண்டாக்கியது சில நேரங்களில் கணவனுக்காக சில புகைப்படங்களையும் எடுத்து அனுப்புவதை வழக்கமாக கொண்டிருந்தேன் அதை பார்த்துவிட்டு வெகுவாக என்னை புகழ்ந்து தள்ளுவார் அந்த புகழ்ச்சியை எனக்கு ஒரு போதையாக அமைந்தது இப்படி சிறிதாக ஆரம்பித்த பழக்கம் எல்லை மீறிப் போனது குளியல் அறைக்கு செல்லும்போது புகைப்படம் எடுத்து என்னை நானே ரசித்து கொண்டேன் சில கவர்ச்சியான புகைப்படங்களையும் எடுத்து வைத்திருந்தேன் சில புகைப்படங்களை கணவருக்கும் அனுப்பி வைத்தேன் இதை பார்த்தாவது சீக்கிரம் என்னை தேடி வந்து விடுவார் என்று நம்பினேன் ஆனால் ஒரு வருடம் என்பது இரண்டு வருடங்கள் ஆகி போனது கணவர் வந்த பாடில்லை கேட்டாலும் ஏதேதோ காரணங்களை சொல்ல ஆரம்பித்தார் நான் தனிமையில் மனவேதனைக்கு ஆளானேன் வீட்டில் எவ்வளவு வசதிகள் இருந்தாலும் கணவன் என்ற ஒருவன் இல்லாததால் என் வாழ்க்கையே வெறுமையாக இருந்தது அதை சொல்லி அழுவதற்கு கூட என் வயதிற்கு ஏற்றாற்போல் அந்த வீட்டில் யாரும் இல்லை வீட்டினில் வேலையும் அதிகமாக இருப்பதில்லை பெரும்பாலும் அனைத்து வேலைகளையும் மாமியாரை பார்த்து விடுவார் எனக்கு நேரம் போவதே கடினமாக இருந்தது அப்பொழுதுதான் ஃபேஸ்புக் என்ற ஒன்றை பற்றி தெரிந்து கொண்டேன் நானும் எனக்கான ஒரு அக்கவுண்டை ஓபன் செய்து அதில் உள்ளவற்றை பார்க்க தொடங்கினேன் அதில் உலகில் உள்ள அனைத்து விஷயங்களை பற்றியும் தெரிந்து கொண்டேன் எனக்கு இதனால் தனிமையிலிருந்து சற்று ஆறுதல் கிடைத்தது பொழுதுபோக்கிற்காக பார்க்க தொடங்கிய நான் நாமும் நம்மிடம் இருக்கும் ஆடைகளை பற்றி சில புகைப்படங்களை எடுத்து பதிவிடலாமே என்று தோன்றியது மறுநாளிலிருந்தே நான் எனது முகத்தை மறைத்துக் கொண்டு ஆடைகளை மட்டும் புகைப்படம் பிடித்து பதிவு செய்தேன் பதிவு செய்த சில மணி நேரங்களிலேயே அதிகமான பார்வையாளர்களை கவர்ந்தது அந்த புகைப்படம் அதிகமானோர் எனக்கு நட்புக்கான அழைப்புகளை விடுத்தனர் சிலர் எனது ஆடைகளை பற்றி புகழ்ந்து எழுதியிருந்தனர் இது எனக்கு மேலும் சந்தோஷத்தை அளித்தது சில நாட்களிலேயே நான் அதில் முழுமையாக மூழ்கி போனேன் எப்பொழுதும் ஃபேஸ்புக்கில் இருக்கத் தொடங்கினேன் எனக்கு இன்னும் ஒரு விபரீத ஆசை தோன்றியது அந்த ஆசை எனது வாழ்க்கையை எப்படி புரட்டி போட போகிறது என்பதை அப்பொழுது நான் அறிந்திருக்கவில்லை நானும் எனது கவர்ச்சியான புகைப்படத்தையும் பதிவிடலாமே என்று முடிவு செய்தேன் அதன்படி எனது முகம் தெரியாமல் அந்த புகைப்படத்தையும் பதிவு செய்தேன் அதற்கும் பயங்கரமான வரவேற்பு கிடைத்தது பெரும்பாலானோர் நல்ல கருத்துக்களை பதிவு செய்தனர் சிலர் மோசமாகவும் பதிவு செய்தனர் அதை நான் கண்டு கொள்ளவில்லை ஒரு சிலரோ எனது அங்கங்களை வர்ணித்து கவிதையாகவும் கருத்திட்டனர் நான் இதை மிகவும் ரசிக்கத் தொடங்கினேன் என் கணவனின் பாராட்டை விட அதிகமாக ஃபேஸ்புக்கில் கிடைத்தது அவர்களின் புகழ்ச்சியில் இருந்த எனக்கு நான் செய்வது தவறு என்று கூட தோன்றவில்லை நானும் முகத்தை மறைத்து விதவிதமான புகைப்படங்களை எடுத்து பதிவிட ஆரம்பித்தேன் ஃபேஸ்புக்கிற்கு நான் அடிமையாகி போனேன் என்பதே உண்மை இப்பொழுதெல்லாம் கணவனின் நினைவு கூட சில சமயம் வருவதில்லை அந்த அளவிற்கு அதில் நான் மூழ்கி போனேன் ஆரம்பத்தில் சாதாரண புகைப்படங்களை பதிவேற்றிய நான் போக போக சற்று கவர்ச்சியான புகைப்படங்களையும் பதிவிட ஆரம்பித்தேன் அதிலும் எனக்கு நிறைய கருத்துக்கள் வர வார்த்தைகளில் என்னை வர்ணித்தனர் இது எனக்கு மேலும் மகிழ்ச்சி அடைய வைத்தது மனதில் ஏதோ ஒரு நாம் செய்வது தவறு என்று தெரிந்திருந்தாலும் நான் தான் முகத்தை காட்டவில்லையே என்ற தைரியத்துடன் இருந்தேன் ஒரு நாள் நான் எதிர்பார்க்காத அந்த சம்பவம் நிகழ்ந்தது புகைப்படம் எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுதே தவறுதலாக செல்போன் கீழே விழுந்து நொறுங்கிவிட்டது அதில் நான் மிக மிகவும் பதட்டம் விட்டேன் நானே விழுந்திருந்தால் கூட அவ்வளவு கவலைப்பட்டிருக்க மாட்டேன் நானும் சில நிமிடங்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து போய் அழுது விட்டேன் செல்போன் இல்லாமல் அன்று முழுவதும் என்னால் இருக்க முடியவில்லை அப்படி எனது உலகமாக மாறி போயிருந்தது அந்த செல்போன் கணவரும் என்னை தொடர்பு கொள்ள முயற்சித்த பொழுது அது கிடைக்காததால் எனது மாமியார் செல்போனில் தொடர்பு கொண்டார் உனது செல்போனுக்கு என்ன ஆனது என்று கேட்டபொழுது நான் விவரத்தை சொல்ல அவரும் எனது தம்பியிடம் உன் செல்போனை கொடு அவனுக்கு தெரிந்த நண்பர்கள் நிறைய பேர் உள்ளனர் அவன் சரி செய்து கொடுப்பான் என்றார் நானும் சரி என்றேன் பின்பு மெமரி கார்டை மட்டும் கலட்டி வைத்துவிட்டு செல்போனை எனது கணவரின் தம்பியிடம் கொடுத்தேன் அப்பொழுது எனக்கு தெரியாது செல்போனில் தான் இருக்கும் என்று அவரும் சொன்னது போல செல்போனை சரி செய்து கொடுத்தார் ஆனால் முன்பெல்லாம் என்னை பார்த்தால் சிறிதாக புன்னகைப்பார் இப்பொழுது அது காணாமல் போயிருந்தது ஏதோ கோபத்துடன் பார்ப்பது போல எனக்கு தோன்றியது செல்போன் வந்த மகிழ்ச்சியில் அதை நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை பிறகு சில நாட்கள் நன்றாகவே சென்றது ஒரு நாள் எனது கணவரின் தம்பியின் செல்போன் கூடத்தில் சார்ஜ் ஏறி கொண்டிருந்தது அதை நான் கவனிக்கவில்லை யதார்த்தமாக எனது கைப்பட்டு செல்போன் கீழே விழுந்தது நானும் பதறிப்போய் ஏதாவது ஆகிவிட்டதா என அதை எடுத்து பார்க்க ஆரம்பித்தேன் அப்படி பார்த்த எனக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது காரணம் நான் ஃபேஸ்புக்கில் பதிவேற்றிய அனைத்து புகைப்படங்களையும் கணவனின் தம்பி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைத்திருந்தார் மொபைல் விழுந்த சத்தத்தை கேட்டு அவரும் வந்துவிட்டார் எனக்கு அந்த அளிப்பதற்கு கூட நேரம் கிடைக்கவில்லை நான் புகைப்படங்களை வெறித்து பார்த்து கொண்டிருப்பதை கவனித்த அவர் எதுவும் பேசாமல் என் கைகளிலிருந்து செல்போனை பிடுங்கி சென்றார் எனக்கு தலைமேல் இடி விழுந்ததைப் போல அந்த இடத்திலேயே நின்று கொண்டிருந்தேன் எனக்கு ஒன்று மட்டும் புரிய குறைந்து போனது அனைத்து விஷயங்களும் கணவரின் தம்பிக்கு தெரிந்துவிட்டது என்று பின்பு உடனடியாக சென்று என் பெயரில் இருந்த பேஸ்புக் அக்கௌண்டை அழித்து விட்டேன் அதில் புகைப்படங்கள் அனைத்தையும் சேர்த்துத்தான் ஆனால் கணவரின் தம்பியிடம் இருக்கும் செல்போனில் உள்ள புகைப்படங்களை எப்படி அழிப்பது என்று தெரியாமல் குழம்பிப் போனேன் காரணம் முகம் மறைக்காமல் அதே புகைப்படங்களை எனது கணவருக்கும் அனுப்பி வைத்திருந்தேன் அதை கணவர் பார்த்தால் நிச்சயம் தெரிந்து கொள்வார் எனக்கு அப்பொழுதுதான் விபரீதம் புரிய ஆரம்பித்தது சாதாரணமாக செய்த செயல் எப்படி என் வாழ்க்கையை சிதைக்கப் போகின்றது என யோசிக்க ஆரம்பித்தேன் நான் செய்த தவறுக்காக என்னையும் அறியாமல் கண்ணீர் வந்தது அந்த புகைப்படம் மட்டும் வெளியே தெரிந்தால் எனது வாழ்க்கை என்னவாகும் எனது அப்பா அம்மாவின் மான மரியாதை என்ன ஆகும் உற்றார்களும் உறவினர்களும் எப்படி என்னை பார்ப்பார்கள் என்று நினைக்கும் பொழுதே மனம் பதைபதைத்தது நானும் எப்படியும் கணவரின் தம்பியிடம் பேசி அந்த புகைப்படங்களை அழித்துவிடலாம் என்று முடிவு செய்தேன் மாமியார் இல்லாத சமயமாக பார்த்து அவரது அறைக்கு சென்றேன் அவரும் என்னை என்னவென்பது போல சற்று கோபமாக பார்த்தார் நானும் பேச முடியாமல் திணறி நின்றேன் இதை அவர் புரிந்து கொண்டார் பின்பு அவர் அண்ணி உங்களை நல்லவர் என்று நினைத்திருந்தேன் ஆனால் நீங்கள் இவ்வளவு மோசமானவராக இருப்பீர்கள் என்று நினைக்கவில்லை எதற்காக இப்படி செய்தீர்கள் என்று கேட்க நானும் பதில் ஏதும் கூற முடியாமல் தலை குனிந்து நின்றேன் பின்பு அவர் மாமியார் இல்லை என்பதை புரிந்து கொண்டு தனது அறையை விட்டு வேகமாக வெளியே சென்று விட்டார் இரண்டு நாட்கள் கழித்து மீண்டும் விடாமல் அவரிடம் கெஞ்ச ஆரம்பித்தேன் தயவு செய்து எனது போட்டோக்களை யாரிடமும் காட்டி விடாதீர்கள் எனது வாழ்க்கையை உங்கள் கையில்தான் உள்ளது நான் விபரீதம் புரியாமல் தவறு செய்துவிட்டேன் என்னை மன்னித்து அந்த போட்டோக்களை அழித்து விடுங்கள் என்று அழுது கொண்டே கூறினேன் ஆனால் அவர் கேட்பதாக இல்லை என்னிடம் ஒரு வார்த்தை கூட அவர் அவர் பேசவில்லை கண்களில் கோபம் மட்டுமே தெரிந்தது எனக்கு தெரியும் எப்படியும் எனது மாமியாரிடமும் கணவரிடமும் சொல்லிவிடுவார் என்று எனக்கு வேறு வழியும் தெரியவில்லை எப்படியாவது என்ன விலை கொடுத்தாவது அந்த புகைப்படங்களை அளித்தால் போதும் என்ற மனநிலைக்கு நான் வந்துவிட்டேன் ஒரு நாள் அவர் தனியாக இருக்கும் பொழுது அவரது அறைக்கு சென்ற நான் அவரிடம் நீங்கள் என்னை என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் எப்படி வேண்டுமானாலும் என்னை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள் ஆனால் தயவு செய்து அந்த புகைப்படங்களை மட்டும் அழித்து விடுங்கள் என்று சற்று தலைக்குனிந்தவாறே கூறினேன் அவரது முகத்தை பார்க்க எனக்கு தைரியமில்லை எனக்கு ஒரு சிறு நம்பிக்கை இருந்தது நாம் எவ்வளவு அழகாக இருக்கிறோம் எப்படியும் அவர் மயங்கி விடுவார் என்று ஆனால் நான் நினைத்தது நடக்கவில்லை அண்ணி இவ்வளவு நாள் போனால் போகிறது என்று இருந்தேன் இதற்காக நீங்கள் எவ்வளவு கீழ்த்தரமாக வேலை செய்ய துணிந்து விட்டீர்கள் என்று உங்களுக்கு தெரிகிறதா இங்கிருந்து வெளியே சென்று விடுங்கள் என்று கோபமாக கத்த தொடங்கினார் நான் அதற்கு மேல் பேசாமல் அமைதியாக வெளியே வந்துவிட்டேன் நான் வெளியே வருவதை எனது மாமியாரும் கவனித்து விட்டார் பிறகு என்னை அழைத்து அவனின் அறையில் உனக்கென்ன வேலை எதற்காக அங்கே சென்றாய் என்று கேள்வி கேட்க ஆரம்பித்தார் நானும் பதட்டமடைந்தேன் ஆனாலும் சமாளித்து எனது செல்போன் மீண்டும் பழுதடைந்து விட்டது அதை பற்றி கூறலாம் என்றுதான் சென்றேன் என்றேன் ஆனால் அவர் நம்பினார் போல் தெரியவில்லை பிறகு என்னிடமும் எந்த கேள்வியும் கேட்கவில்லை மறுநாள் எனது மாமியாரும் கணவரின் தம்பியும் தனியாக பேசிக்கொண்டிருப்பதை கவனித்தேன் எனக்கு உலகமே இருண்டு போனது எப்படியும் கணவரின் தம்பி மாமியாரிடம் அனைத்து விஷயங்களையும் சொல்லிவிடுவார் என்று தோன்றியது மாமியாரும் என்னிடம் எதுவும் கேட்கவில்லை எனக்கு குழப்பமாக இருந்தது அவர் சொல்லியிருப்பாரா மாட்டாரா என்று அன்று இரவு எப்பொழுதும் போல எனது கணவர் என்னை செல்போனில் தொடர்பு கொண்டார் கணவர் என்னிடம் இவ்வளவு நாள் எனது அம்மா என்னை ஊருக்கு அழைத்ததில்லை ஆனால் இன்று நீ சீக்கிரம் ஊருக்கு வந்துவிடு என்கிறார் எனக்கு ஒரே குழப்பமாக உள்ளது யாருக்கும் உடல்நிலை சரியில்லையா அல்லது வேறு ஏதாவது பிரச்சனையா என என்னிடம் கேட்டார் எனக்கு தூக்கி வாரி போட்டது எனக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை எதற்காக மாமியார் அப்படி சொன்னார் என்றும் புரியவில்லை நானும் எனக்கு தெரியாது என்று கூறிவிட்டு செல்போனை வைத்து விட்டேன் அன்று இரவு முழுவதும் தூக்கமில்லாமல் இல்லாமல் தவித்து போனேன் நமது வாழ்க்கை என்ன ஆகுமோ என்று பயந்து போனேன் சில நாட்களிலேயே அனைத்தையும் முடித்துவிட்டு கணவர் ஊருக்கு வந்துவிட்டார் இரண்டு வருடங்களாக இந்த நாளுக்காகத்தான் எதிர்பார்த்து காத்திருந்தேன் ஆனால் அதை முழுமையாக அனுபவிக்க முடியவில்லை காரணம் அனைத்து விஷயமும் கணவருக்கு தெரிந்துவிடுமோ என்ற பயம்தான் அதிகமாக இருந்தது அவர் வந்த இரண்டு நாட்கள் வரை யாரும் அவரிடம் அதிகமாக பேசவில்லை நானும் எப்பொழுதும் சோகமாக இருப்பதை கணவரும் விட்டார் என்னிடம் காரணம் கேட்க நானும் உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி சமாளித்தேன் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் கணவரின் தம்பியிடம் கெஞ்சி கொண்டிருந்தேன் ஆனால் அவர் எதையும் கேட்காத கல் நெஞ்சம் கொண்டவராக இருந்தார் மூன்று நாள் கழித்து எனது கணவரும் மாமியாரும் கணவரின் தம்பியும் பேசிக் கொண்டிருந்தனர் நானும் என்ன பேசுகிறார்கள் என்று கவனிக்க என்னை பார்த்த மாமியார் வேறு வேலைகளை சொல்லி என்னை அனுப்பி வைத்தார் பின்பு அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு நான் அறையில் காத்திருக்க எனது கணவர் கோபமாக என்னிடம் வந்தார் உனது போட்டோக்களை ஃபேஸ்புக்கில் போட்டாயா எனக் கேட்க நான் அதிர்ந்து போனேன் அனைத்து விஷயங்களையும் கணவரின் தம்பி சொல்லிவிட்டார் என தெரிந்து கொண்டேன் நானும் அமைதியாக நின்று கொண்டிருந்தேன் பின்பு அவர் எதற்காக அப்படி செய்தாய் உன்னை எவ்வளவு நம்பினேன் ஆனால் நீ எனக்கு தெரியாமல் இப்படி ஒரு காரியத்தை செய்ய உனக்கு எப்படி மனம் வந்தது என்று கோபப்பட்டு கத்தினார் நானும் பதில் ஏதும் கூறாமல் அமைதியாக நிற்க அவருக்கு மேலும் கோபம் உண்டானது எனது கண்ணத்தில் ஓங்கி அரைந்து விட்டார் எனக்கு அதற்கு மேலும் அந்த வீட்டில் இருக்க பிடிக்கவில்லை அதையே வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு எனது துணிமணிகளை எடுத்துக்கொண்டு எனது அம்மா வீட்டிற்கு புறப்பட்டேன் மாமியாரும் கணவரும் என்னை தடுத்தனர் ஆனால் நான் எதையும் கேட்கவில்லை இரவோடு இரவாக எனது அம்மா வீட்டிற்கு வந்து சேர்ந்து விட்டேன் எனது வீட்டில் உள்ளவர்களும் போனார்கள் நானும் அவர்களிடம் எதையும் கூறவில்லை மறுநாள் காலை எனது அம்மா மட்டும் என்னிடம் விசாரிக்க ஆரம்பித்தார் நானும் முதலில் சமாளித்தேன் ஆனால் அனைத்து விஷயங்களையும் எனது அம்மாவிடம் சொல்லும் பழக்கம் எனக்கு இருந்தது நானும் அவரிடம் எனது புகைப்படத்தை ஃபேஸ்புக்கில் போட்டுவிட்டேன் அதனால் கணவர் என் மேல் கோபப்பட்டார் என்று மேலோட்டமாக கூறினேன் எனது அம்மாவிற்கு ஃபேஸ்புக்கை பற்றி ஒன்றும் தெரியவில்லை அம்மாவும் தனது மனைவியின் அழகை அடுத்தவர்கள் ரசிப்பதை எந்த கணவனும் விரும்ப மாட்டான் நீ செய்தது தவறுதான் அதற்காக அவர்கள் மேல் கோபப்பட்டு நம் வீட்டிற்கு வந்தது சரியல்ல உடனடியாக இங்கிருந்து கிளம்பி சென்றுவிடு என என்னை வற்புறுத்தினார் நானும் இரண்டு நாட்கள் தங்கிவிட்டு செல்கிறேன் என அவரிடம் கேட்க அவரும் அரைகுறை மனதாக சம்மதித்தார் எனக்கு தெரிந்து போனது நமது மானம் மரியாதையும் பெற்றோர்களின் மானம் மரியாதையும் எப்படியும் போய்விடும் என்று இரவு முழுவதும் யோசித்துக் கொண்டிருந்தேன் கூட அவள் எங்கு சென்றாலும் அவளை விடாமல் அது துரத்தும் அவளால் நிம்மதியாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கவே முடியாது என்பதையும் தெரிந்து கொண்டேன் இதையும் எனக்கு ஃபேஸ்புக் தான் கற்றுக் கொடுத்தது நன்றாக யோசித்து தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்து விட்டேன் எனக்கு தைரியமில்லைதான் இருந்தும் எப்படி தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று முடிவு செய்து விடியற் காலை கத்தியால் கைகளை அறுத்து கொண்டு படுத்துவிட்டேன் வழியில் துடித்தேன் ஆனால் வரப்போகும் காலங்களில் நான் படும் வேதனையை விட இதுவே சிறந்தது என்று எண்ணினேன் சிறிது நேரத்தில் மயக்கமும் அடைந்துவிட்டேன் காலை எனது அருகில் நான் இரத்த வெள்ளத்தில் கிடந்ததை பார்த்த அம்மா பதறி போனார் உடனடியாக கூச்சலிட அக்கம் பக்கத்தினர் அனைவரும் சேர்ந்து என்னை மருத்துவமனையில் சேர்த்தனர் அங்கு எனக்கு தீவிர சிகிச்சையும் அளிக்கப்பட்டது மருத்துவர்கள் பிறகு என்னை காப்பாற்றினார்கள் இந்த விஷயம் எனது கணவரின் வீட்டிற்கும் தெரிவிக்கப்பட்டது கணவரின் வீட்டில் உள்ள அனைவரும் மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்தனர் மருத்துவர்களும் ஒருவர் பின் ஒருவராக பார்த்துவிட்டு வாருங்கள் என்று அனுமதி அளித்தனர் அப்பாவும் அம்மாவும் தனது பங்கிற்கு என்னை திட்டுவிட்டு சென்றனர் கணவரின் வீட்டிலிருந்து மாமியார் முதலில் வந்தார் என்னிடம் நலம் விசாரித்துவிட்டு பின்பு பேசத் தொடங்கினார் மருமகளே நான் உன்னை என்றும் மருமகளாக நினைத்ததில்லை எனது மகளைப் போன்றுதான் உன்னை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டேன் கணவனை வெளிநாட்டில் விட்டுவிட்டு நீ படும் வேதனை எனக்கு தெரியும் உனக்கு ஒரு அவமானம் என்றால் அது நமது குடும்பத்திற்கான அவமானம் அதனால்தான் உனக்கு சில கட்டுப்பாடுகளை விதித்து கவனமாக பார்த்து இருந்தும் நீ இதை போல தற்கொலைக்கு முயல்வா என்று நான் சிறிதும் நினைக்கவில்லை சாதாரண ஒரு விஷயத்திற்காக எப்படி இவ்வளவு பெரிய முடிவெடுக்க உனக்கு தோன்றியது என்று சிறிதாக கோபப்பட்டு சென்றுவிட்டார் பிறகு கணவரின் தம்பி வந்தார் அண்ணி நான் உங்களிடம் ஏதாவது தவறாக நடந்திருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் உங்களின் நலன் கருதி நான் அவ்வாறு செய்தேன் அன்று நீங்கள் செல்போனை பழுது பார்க்க கொடுத்தபோது நானும் அந்த கடையின் அருகில்தான் இருந்தேன் அதனால் அந்த புகைப்படங்களை வேறு யாரும் பார்ப்பதற்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை இதுவே நான் வேறு எங்காவது சென்றிருந்தால் அவர்கள் நிச்சயமாக அதை எடுப்பதற்கு வாய்ப்புண்டு இதை வேறு யாராவது பார்த்திருந்தால் உங்களுக்கும் நமது குடும்பத்திற்கும் பெரும் அவமானமாக அமைந்திருக்கும் கடவுளின் அருளால் அப்படி எதுவும் நடக்கவில்லை உங்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கத்தான் அதை நான் என் செல்போனில் வைத்திருந்தேன் உங்களை எனது அம்மாவைப் போலத்தான் நினைத்திருந்தேன் ஆனால் நீங்கள் தவறாக பேசியதைத்தான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அதனால் தான் உங்களின் மேல் அதிகமாக கோபப்பட வேண்டியதாகிவிட்டது எனக்கு நிச்சயதார்த்தம் நடக்கும் முன்பே திருமணத்தை நிறுத்திவிட்டேன் என்று எல்லோருக்கும் தெரியும் ஆனால் அதன் காரணம் யாருக்கும் தெரியாது எனக்கு வர இருந்த பெண்ணுக்கு சில ஆண்களுடன் தொடர்பு இருந்ததால் தான் அவளை வேண்டாம் என்று கூறிவிட்டேன் எனக்கும் அண்ணியைப் போல நல்ல பெண்ணாக பாருங்கள் என்று அம்மாவிடம் அடிக்கடி கூறி வந்தேன் ஆனால் நீங்கள் இப்படி நடந்து கொண்டது எனக்கு மனவேதனை அளிக்கிறது இப்பொழுதும் கூட நீங்கள் கவர்ச்சி புகைப்படங்களை பதிவேற்றியதை நான் யாரிடமும் சொல்லவில்லை அன்று அம்மாவிடம் அண்ணனை சீக்கிரம் வரச் சொல்லுங்கள் என்று தான் பேசிக்கொண்டிருந்தேன் அண்ணன் வந்த பிறகு கூட அண்ணனிடம் அன்னி ஃபேஸ்புக் உபயோகிக்கிறார் அவரது சாதாரண புகைப்படத்தை பதிவில் பதிவிடுகிறார் என்று மட்டும்தான் கூறினேன் மேற்படி நீங்கள் என்னை அழைத்த எந்த விஷயங்களையும் யாரிடமும் நான் கூறவில்லை இனியும் கூறப்போவதில்லை எனது அண்ணனைப் போல கணவர் கிடைத்ததற்கு நீங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் தயவு செய்து இனிவரும் காலங்களில் அவனுக்கு துரோகம் செய்து விடாதீர்கள் உங்களுக்காக இல்லாவிட்டாலும் எனது அண்ணனுக்காக நான் உங்களை மன்னித்து விடுகிறேன் நீங்கள் அவனுடன் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்து நமது குடும்ப மரியாதையையும் உங்களது மானத்தையும் மானத்தையும் கொள்ளுங்கள் என கூறிவிட்டு சென்றார் அடுத்ததாக எனது கணவர் வந்தார் வந்தவுடன் எனது அருகில் அமர்ந்து அழ ஆரம்பித்தார் நான் செய்தது தவறுதான் இந்த சாதாரண விஷயத்திற்காக உன்னை நான் அடித்திருக்க கூடாது சில பெண்களின் வாழ்க்கை ஃபேஸ்புக்கினால் எவ்வளவு பாழாகிப் போகிறது என்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம் எங்கே உனது வாழ்க்கை அப்படி போய்விடுமோ என்ற எண்ணத்தில்தான் உன்னை நான் கண்டித்தேன் என்னை மன்னித்துவிடு என் அழ ஆரம்பித்தார் அவர் அழுவதை பார்த்ததும் எனக்கும் என்ன எரியாமல் அழுகி வந்தது சில நாட்களிலேயே நானும் குணமாகி கணவர் வீட்டிற்கு வந்துவிட்டேன் மாமியாரும் எங்களுக்கென்று தனியாக வீடு பார்த்து தனி குடித்தனம் அமர்த்தினார் கணவர் தொழில் தொடங்குவதற்காக இவ்வளவு நாள் அனுப்பிய பணத்தையும் அதனோடு சேர்த்து ஒரு பெரும் தொகையையும் எனது கணவரின் தம்பியின் சார்பாக கொடுத்து எனது கணவர் சொந்தமாக தொழில் செய்ய உதவி செய்தனர் நாங்களும் எங்களின் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தோம் கணவரின் தம்பியும் அடிக்கடி வீட்டிற்கு வந்து போவார் இப்பொழுதெல்லாம் அவரை காணும் பொழுது கடவுளை காண்பதாகத்தான் தோன்றுகிறது அவர் நினைத்திருந்தால் எனது வாழ்க்கையை வேறு விதமாக திசை மாற்றியிருக்கலாம் எவ்வளவு ஆண்கள் வாய்ப்புக்காக ஏங்கி கிடக்கும் பொழுது கிடைத்த வாய்ப்பை என்னை நல்வழிப்படுத்துவதற்காக பயன்படுத்தி கொண்ட அவரை பார்க்கும் பொழுது உண்மையாகவே கடவுளாகத்தான் தெரிகிறார் இப்பொழுது எங்களுக்கு இரண்டு குழந்தைகள் எங்காவது வெளியில் சென்றால் கூட கணவனை வெளிநாட்டில் விட்டுவிட்டு இங்கு தவிக்கும் பெண்களை காண்பதும் உண்டு அவர்களை காணும் பொழுதெல்லாம் நான் பட்ட கஷ்டங்கள் மட்டுமே எனக்கு நினைவிற்கு வரும் எனக்கு என்னை புரிந்து கொண்ட எனது குடும்பத்தார்கள் இருந்தனர் ஆனால் எல்லா பெண்களுக்கும் அப்படி அமையும் என்று சொல்லிவிட முடியாது அவர்களுக்காக என்னால் முடிந்த அளவு பிரார்த்தனைகளை மட்டுமே செய்ய முடியும் சமூக வலைத்தளங்களை உபயோகிப்பது தவறு ஒன்றுமில்லை ஆனால் நமக்கே தெரியாமல் அது தவறாக மாறும் பொழுதுதான் நாம் மீள முடியாத பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்கிறோம் விழிப்புணர்வோடு இருப்போம்